தமிழமுதம் வருக, தமிழமுதம் பருக. இனியவை நாற்பது நாற்பது வெண்பாக்களை கொண்டது. இதனை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார். வாழ்க்கைக்கு வேண்டிய இனிய பொருள்களை நாற்பது வெண்பாக்களால் சுவைபடக் கூறும் இந்நூலிற்கு இனியது நாற்பது, இனிது நாற்பது, இனிய நாற்பது என்ற பெயர்களும் உண்டு. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் இதுவும் ஒன்று. ஒரு மனிதனுக்கு இனியது எவை என்பதை எடுத்துரைக்கிறது. பாடல் பதினாறு காண்போமா? கற்றார்முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே, எள்துணையானும் இறவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. இப்பாடலின் கருத்து இதோ. நிரம்ப கற்றவர்கள் முன் ஒருவன் தாம் கற்ற கல்வியைச் சொல்வது மிக இனிமையானது. அறிவால் மேம்பட்டு விளங்கும் கல்வியாளருடன் சேர்ந்து இருப்பது முற்றிலும் இனிதே. எள்ளளவாவது தாம் எவரிடமும் யாசிக்காமல் தான் பிறர்க்கு தானம் கொடுத்து உதவுவது எல்லா விதத்திலும் மிக இனிதானதாகும். இனியவை நாற்பது. இப்பாடலை பாடல் வழி காண்போமா? கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே, எள்துணையானும் இறவாது தானீதல் எத்துணையும் ஆற்ற இனிது. பாடலின் கருத்துச் சுருக்கம் இதோ. மிகுதியாக கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை சொல்வது மிக இனிதே. அறிவால் உயர்ந்தோர் என கருதத்தக்க கல்வியாளரைச் சேர்ந்து பொருந்தி இருப்பது மிகவும் இனியது. எள்ளளவேனும் தாம் மற்றோரிடம் யாசிக்காமல் பிறர்க்கு தானம் செய்தல் எல்லா வகையிலும் மிக இனிமையானது என்கிறது இனியவை நாற்பதின் இப்பாடல். மீண்டும் நல்லதொரு பதிவுடன் இணையலாம். அதுவரை மணிமொழியின் நன்றி கலந்த வணக்கம்.